அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா பிப்ரவரி மாத ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். இந்த பிப்ரவரி மாசத்துல மட்டுமே 4 கிரகங்கள் தன்மையை மாறுது. தன்மை மாறுதுன்னா பெயர்ச்சி ஆகுது, வக்ர நிவர்த்தி ஆகுது. யார் யாருன்னா சூரியன் மகரத்துல இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி புதன் மகரத்துல இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே மாதிரி புதன் மகரத்துல கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இது எப்ப பண்ணா 11ஆம் தேதி புதன் வந்து கும்பத்துக்கும், 12ஆம் தேதி சூரியன் வந்து கும்பத்துக்கும், அதே மாதிரி 24ஆம் தேதி செவ்வாய் வக்ர நிவர்த்தியும், அதே மாதிரி புதன் 27ஆம் தேதி புதன் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சி ஆகிறனால எந்தெந்த தன்மையில நமக்கு சாதகமும் எந்தெந்த தன்மையில நமக்கு பாதகமும் நடக்குதுங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப 12 ராசியினருக்கும் பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் உங்களோட ராசி அதிபதி உச்சம். ஆனாலும் ரிஷபராசியினருக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு சொல்வேன் எதிர்பார்க்காதீங்க. ஏன்? நீங்க ராகுவோட சேர்றீங்க, உச்ச நிலையில சேர்றீங்க. உச்ச நிலையில ராகுவோட சேரும் போது என்ன பண்ணும்? நான் வா மச்சான் உன்னை அங்கே தூக்கி வைக்கிறேன், நான் வா மச்சான் உன்னை இங்கே தூக்கி வைக்கிறேன்னு எவனாவது ஒருத்தன் சொல்லுவான். அவனையெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. அவனெல்லாம் தூக்கியே விட மாட்டான். சொந்தமா கை ஊனி கர்ணம் போட்டா கூட வாழ முடியும். ஏ உன்னை தூக்கி பில்டப் பண்றேன், உன்னை தூக்கி உச்சத்தை வைக்கிறேன்னு எவனாவது சொன்னான், உசுப்பேத்துனவன்ட்ட உம்முன்னு கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருக்கணுங்கிறது இந்த வாட்டி உங்களுக்கு தான். விஜய் டைலாக் தான் இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த டைலாக் ஏற்ற மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. மற்றபடி இப்ப நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா, ஸ்கூலிங்ல படிக்கிறீங்களா, நல்ல ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு போட்டித் தேர்வுல நல்ல மார்க்குங்க. அதாவது இந்த பிப்ரவரி மாசம் கடைசியிலே மார்ச் ஆரம்பத்துல வந்து உங்க பசங்க அந்த ரிஷபராசி துளாராசினர் வந்து எக்ஸாம் எழுதுறீங்கன்னா நல்லபடியா ஸ்கோர் பண்ணுவீங்க. திடீர்னு எந்திரிச்சு படிப்பீங்க. படிக்காத துளாராசினரும் எந்திரிச்சு படிப்பீங்க, நல்லபடியா மார்க் வாங்கி. அதுலலாம் டாப்பு, படிப்புங்கிற விஷயத்துல டாப்பு, அதுலலாம் ஒரு குறை நான் சொல்ல போறதில்ல. ஏன் தெரியுமா? 4ஆம் அதிபதி 5ல ஆட்சி, 9ஆம் அதிபதி வந்து 5ல இருக்காரு. இதோட நீங்க வந்து படிச்சது அப்படியே மனசுல பதியும். மனசுல பதிஞ்சதை அப்படியே போய் எக்ஸாம்ல எழுதிட்டு வருவீங்க, நீட்டா இருப்பீங்க எக்ஸாம்ல. அதே மாதிரி நீட் எக்ஸாம் எழுதுற துளாராசினருக்கும் ஒரு ஜனனகால ஜாதகத்தில் டாக்டர் ஆகணும் விதி இருந்தா இந்த மார்ச் மாசம் முடியறதுக்குள்ள எதுவும் எக்ஸாம் வைக்கிற மாதிரி இருந்தா எக்ஸாம் எழுதுங்க, நல்லபடியா கிடைக்கும். ஏன்னா நீட் எக்ஸாம் எப்போ வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல அது. ஆனா இந்த நேரத்துல ஒரு அற்புதமான நேரம் இது. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு அது கிடைக்கும். படிச்சது அப்படியே மைண்ட்ல நிற்கும். படிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். அதே மாதிரி ஆராய்ச்சி துறையில இருக்கிற டிஆர்டிஓ, இஸ்ரோ இந்த மாதிரி ஆராய்ச்சி துறையில இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு. பிஹெச்டி பண்றவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஆசிரியர் பணியில் இருக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். அது என்ன ஆசிரியர் பணியில இருக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். ராசிக்கு யாருல சுக்கிரன் பயணிச்சாலும் சுக்கிரன் இருக்கிற வீடு யாரு? குரு பகவானோட வீடு. அந்த குரு 8ல மறைஞ்சு வக்ரமே இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யும். பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யும் போது ப்ரொமோஷன் கிடைக்கும். 6-8 பரிவர்த்தனை விபரீத ராஜயோகம் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆசிரியர்களா இன்னும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த துளாராசினர்ல நல்லா இருக்கும்னு நான் சொல்லுவேன். துளாராசிக்கு யாருக்குப்பா நீ இந்த 3 நட்சத்திரம் இருக்கு, அந்த 3 நட்சத்திரம் யார் பண்ணாலும் விசாக நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். திருமண அமைப்பு கைகூடும். ஏன்? 7ஆம் அதிபதி 9ல நினைச்ச மாதிரி கிடைக்குமான்னு தெரியாது. 24ஆம் தேதிக்கு அப்புறம் தான் எல்லாமே அமையும். அதையும் சொல்லிடுறேன். வக்ர நிவர்த்தி அப்பதான் நினைச்ச மாதிரி கிடைக்குமான்னு தெரியாது. ஆனா 9ல பயணிக்கும் போது சாதகமான தன்மை ஏற்படும். இருந்தாலும் நீங்க நினைச்ச மாதிரி கிடைக்காது. இதுக்கு காரணம் சனி பகவான் 3ஆம் பார்வையா பார்க்கிறார் 7ஆம் இடத்தை. அப்படிங்கும் போதுல அது கொஞ்சம் அமையும். அதை நீங்க பாத்துக்கோங்க, அது உங்களோட பர்சனல். அடுத்தது குழந்தை பாக்கியம் உண்டா? அமையும். குழந்தை பாக்கியம் 5ஆம் இடத்துக்கு சூரியன் வராருங்க. உற்பத்தி பண்றவரே, அதாவது உயிர்காரங்களை உற்பத்தி செய்பவரே அவர் தான், சூரியன் தான். அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். சுக்கிரன் 6ஆம் இடத்துல உச்ச நிலை அடையும் போதுல கணவன் மனைவியிடையே உள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். அதெல்லாம் நீட்டு, அதுலலாம் குறை இல்லை. வண்டி வாகனத்துல ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஏன்? ராகு சுக்கிரனோட சேர்றார், இல்ல தலை வந்து ராகுவோட சேருது, அப்ப மண்டை உடையணும், அந்த மாதிரி தன்மையை கொடுக்கும் அது. அதாவது அந்த உடையிற மாதிரி தன்மைங்கிறதோட உங்களோட தலைக்கு ஒரு மாசம் ஹெல்மெட் போட்டுட்டு போறதுனால ஒன்றும் பாதிப்பு இல்லையே. தலையை முக்கியமா கவனமா பார்த்துக்கோங்க. 6ஆம் இடம்ல எவ்வளவு ராஜயோகம் விபரீத ராஜயோகம் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு நம்ம கவனமா தான் இருக்கணும். அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்துல லாட்ரி டிக்கெட் யோகம் இருந்தா நீங்களும் முயற்சி செய்யலாம். லாட்ரி யோகம் இருந்தா இந்த 6ஆம் அதிபதி 8, 8ஆம் அதிபதி 6 பரிவர்த்தனைங்கிறனால அந்த விபரீத ராஜயோகம் வேலை செஞ்சிடும் உங்க ஜாதகத்துல. ஜாதகத்துல இருந்தா இப்போ பண்ணீங்கன்னா அந்த குருட்டு பணம்ங்கிறது ராகு தான். அந்த குருட்டுத்தனமான பணத்தை இப்ப கொடுக்கும்.
அதே மாதிரி 11ஆம் அதிபதி 5ல, 12ஆம் அதிபதி 5ல, 9ஆம் அதிபதி 5ல, 4ஆம் அதிபதி 5ல சகல விதமான சௌக்கியங்களும் உங்களை தேடி வரும். ஏற்கனவே நான் ஒரு கோர்ட்ல சிவில் கேஸ்ல இருக்கேன் சார், லேண்ட் ரிலேட்டடா கேஸ்ல இருக்கேன் சார், இது என்ன சார் பண்ணலாம்? இது பாதிக்காது. இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பே வரும். இந்த நேரத்துல வந்துச்சுன்னா உங்களுக்கே முழுக்க முழுக்க சாதகமா வரும். சரி சார், நான் வந்து ஒரு கிரிமினல் கேஸ்ல இன்வால்வ் ஆயிட்டேன், அதுக்கு என்ன பண்ணலாம்? உங்களோட பெரிய கிரிமினல் உங்களுக்கு தேடி வருவார். வக்கீல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பீக்கான நேரம் இது, இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகுறது. அதே மாதிரி ப்ரொமோஷன் வேற கிடைக்கலாம். வக்கீல்ல இருந்து நான் ஜட்ஜ் ஆகலாமா, எக்ஸாம் எழுதுனா எதுமான்னு கேட்டா இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்றவங்களுக்கு, அனைத்து துளாராசினருக்கும் ப்ரொமோஷனுக்காண்டி நான் வெயிட் பண்றேன் அப்படின்னா இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு அதிகம், நல்லாவே கிடைக்கும், நல்ல முறையிலே உங்களுக்கு வேலை செய்யும். மற்றபடி நெகட்டிவ், நீ என்ன சார் பாசிட்டிவ் சொல்லிட்டீங்க நெகட்டிவா இங்கன்னா தலையை கவனமா பார்த்துக்கணும். யாரையும் உசுப்பேத்துறவங்கள்ட்ட ரொம்ப ஆடி பேசிடக்கூடாது, வேற எதுவும் இல்லை. அதோட குடும்ப ரீதியா எல்லாமே சுமூகமா இருக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை வரும். பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி தன்மைகள்லாம் ஏற்படும். வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு வேலை புதுசா ஒரு வேலை, அதாவது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு நான் போவேனா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வேலை அமையும். வேணா ராசிக்கு 6ஆம் இடத்துக்குள்ள சுக்கிரன் போறாரு, அங்கேதானே உச்சமா இருக்காரு. வேலைக்கு போறவங்களுக்கு வேலைக்கு அமையும், வேலை அமையும். அதே மாதிரி ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி ஷிஃப்ட் ஆகிறவங்களும் ஆகலாம். ப்ரொமோஷன் அவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். எம்ப்ளாயில இருந்து சீனியர் எம்ப்ளாயியா மாறலாம், இல்லாட்டி சீனியர் எம்ப்ளாயில இருந்து டீம் லீடரா மாறலாம், இல்ல ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் மாதிரி கிடைக்கலாம், இல்லாட்டி ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லாட்டி இந்த கம்பெனில இருந்து அந்த கம்பெனி பெருசா அதுக்கு தாவுறேன் அப்படின்னு போகலாம். எது வேணாலும் நடக்கலாம், எல்லாமே இருக்கு இங்க. மோஸ்டா உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் முன்னேற்றம், அதே மாதிரி குடும்ப ரீதியாகவும் முன்னேற்றம், வழக்குகள் ரீதியாகவும் முன்னேற்றம். கவனம் எங்கன்னா உங்களை நீங்க பார்த்துக்கணும், வேற எதுவும் இல்லை. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள், நான் சொன்னேன் பாத்தீங்களா, திருமணம் ஆகாதவரா இருந்தா திருமணம் கைகூடும், அது நீங்க தான். ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் சேரும் போதில், போகும் போதுல, உச்சநிலை அடையும் போதுல வெளியூர்ல போய் இருந்து உங்களுக்கு பொண்ணு அமையும். நீங்க உங்க ஊரை விட்டு வெளியில போய் பொண்ணு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் உங்க நட்சத்திராதிபதி 9ல பயணிக்கிறனால நீங்க யதார்த்தமா போவீங்க, சம்பந்தமே இல்லாம அமையும். ஒண்ணு இல்ல, ஒரு திருவிழாக்கு போயிருப்பீங்க, அங்கே ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு கேட்டு விட்டுருப்பீங்க, அமையும். இந்த மாதிரி தன்மையில அமையும் சித்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தால். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இளம் வயதினராக இருந்தா இந்த வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். வீடு கட்டுறதுக்கு லோன் ஏற்பாடு பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களா சித்திரை நட்சத்திரக்காரர்கள், அவங்களுக்கெல்லாம் பாதிப்பே இல்லாம நல்ல முறையில கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஒன்றும் பாதிப்பு இல்லை.
சுவாதி நட்சத்திரக்காரர்கள், மாத்தி சதயன்னு சொல்றேன், சுவாதி நட்சத்திரக்காரர்கள் உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு 6ல பயணிக்கிறார். உங்க ராசியாதிபதியும் ராசிக்கு 6இல் பயணிக்கிறார். நான் அந்த சொன்னேன்ல, தலையை கவனமா பார்த்துக்கணும்ட்டு, உடல்நிலையை கவனமா பார்த்துக்கணும்ட்டு, அதெல்லாம் நீங்க தான், உங்களை மையப்படுத்தி தான் அதை நான் சொன்னேன். சுவாதி நட்சத்திரக்காரர் வண்டி வாகனமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கவனமா இருங்க. உங்களை யாரு உசுப்பேத்துறாங்களோ அவங்க தான் உங்களோட முத எதிரி. ஊக்கம் கொடுக்குறாங்கிறதுக்காண்டி நம்ம எல்லாத்தையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. வெளிநாட்டுல இருந்தா இது ஒரு பாதிப்பு இல்லை. சொந்த ஊரை விட்டு வெளியில போயிருந்தா உங்களுக்கு வந்து இது ஒரு ப்ரொமோஷன் மாதிரி கொடுக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியில போயிருக்கேன், நான் வெளிநாட்டுல வேலை பார்க்கேன், வெளிநாட்டு துளாராசினருக்கு இது நல்லா இருக்கும். உள்ளூருக்குள்ளே இருக்கிற துளாராசி சுவாதி நட்சத்திரமா இருந்தா உடம்பையும் கவனமா பார்த்துக்கணும், சுத்தி இருக்கிற சூழ்நிலைகளையும் கவனமா பார்த்துக்கணும், இல்லாட்டி பாதிக்கும். அட்லீஸ்ட் இந்த ஒரு மாசத்துக்காவது உங்க சொந்த ஊரை விட்டு வெளியில போயிருங்க, ஒரு சேஞ்ச் கிடைக்கும், ஒரு நல்லா இருக்கும். டெம்பரவரியா போயிருங்க, இல்லாட்டி உங்களோட உடல்நிலையோ இல்லை வேற எதுவும் ஒரு சூழ்நிலையோ உங்களை பாதிக்கும். வேற எதுவும் நான் நெகட்டிவா சொல்லலை, வெளியில இருந்தா நல்லா இருக்கும்னு தான் சொல்றேன், சாதகமா தான் அதையும் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி மோஸ்டா வேலைக்கு போறவங்களா இருந்தா சொந்த ஊரை விட்டு வெளியில வந்து தான் வேலைக்கு போவீங்க, அவங்களுக்கெல்லாம் பாதிக்காது. சொந்த ஊர்ல இருக்க இப்ப கொஞ்சம் பத்தாம இருக்கு, வேற எதுவும் இல்லை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து விசா நட்சத்திரக்காரருக்கு ஆசிரியர் பணியில இருந்தா உண்மையிலேயே ஒரு அற்புதமான யோகம். ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா இருந்தா ஒரு நல்ல நேரம். அதே மாதிரி மேனேஜரா இருக்கீங்களா, பேங்க்ல மேனேஜரா இருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ சேலரி இன்க்ரிமெண்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு நட்பலனோ. பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்தா நல்லதுங்க, வேலை கிடைக்குங்க. டீச்சர் எக்ஸாம் டெம்பரவரியா நான் போய்கிட்டு இருக்கேன், பெர்மனன்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா விசாக நட்சத்திரக்காரங்க, அது இது பெர்மனன்ட் ஆகுங்க. ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்து இந்த நடப்பு தசா புத்தி நல்லா இருந்தா உண்மையிலே விசாக நட்சத்திரக்காரர்கள் துளாராசியில மத்த 3 நட்சத்திரத்துல நல்லா இருக்கு. அவங்க வாழ்க்கையிலே எல்லாமே போராடி போராடி தான் கிடைக்கும், தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி தான் கிடைக்கும். இருந்தாலும் எல்லாமே நல்ல முறையில அமைகிற தன்மை ஏற்படும். நல்ல முறையில அமைகிற தன்மைனா என்ன? இந்த விபரீத ராஜயோகம் சொன்னேன் பாத்தீங்களா, அது உங்களுக்கு தான். அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்துல லாட்ரி யோகம் இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு அமையும். அது வந்து லாட்ரி நான் மோஸ்டா ப்ரிஃபர் பண்றது இல்லை, இருந்தாலும் ஒரு அதாவது ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் உங்க விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி பிள்ளைகளால் பேரு, பூர்வீக சொத்துக்களால் நட்பலன்கள், விவசாய பூமியால் நட்பலன்கள். அதே மாதிரி வெளிநாடு போறதா இருந்தாலும் இந்த நேரத்துல நீங்க போகலாம், ஏற்பாடு பண்ணலாம். விசாக நட்சத்திரக்காரர்களும் வெளிநாட்டுக்கு ஏற்பாடு பண்றதா இருந்தா நல்லா இருக்கும். டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும், நினைச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள வாக்குவாதம் வேண்டாம். தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கெட்ட பேர். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனையா இருந்தால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.